ஒருவருக்கு பெயர் புகழ் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோமா, அவங்க ஜாதகத்தில் குரு சூரியன் சேர்ந்து இருந்து எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறாரோ அந்தளவுக்கு அவங்களுக்கு பெயர் புகழ் கிடைக்கும். இவர்கள் குடும்பத்தில் மூத்தவராகவோ அல்லது கடைசியில் பிறந்தவராகவோ இருப்பார். இவங்க பொது சேவைன்னு சொல்லக்கூடிய அரசியல், கோவில், பள்ளி, கல்லூரிகள், பொது சம்பந்தப்பட்ட துறையில் இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு தலைமை பொறுப்பு தேடி வரும். இந்த குரு சூரியன் சேர்க்கை பெற்றவருங்க எப்போதுமே ஒரு பொருளாதார பிரச்சனையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. சூரியன் குரு சேர்க்கை இருந்தாவே ஜாதகர் சுய முயற்சியில் முன்னுக்கு வருவார். இவருடைய அப்பாவின் சொத்து இவருக்கு நேரடியாக கிடைக்காது. இவங்க கோவில் நிர்வாகம் பார்க்குறது, கும்பாபிஷேகம் செய்கிறது, இந்த மாதிரி செயல்பாடுகள் ரொம்ப சிறப்பாக இவங்க செய்வாங்க. இந்த யோகங்கிறது அருமையான யோகம். சூரியன் குரு சேர்க்கை பெற்றாக இருந்தாவே அதுதான் நம்பர் 1 முதல் தரமான யோகம்னு சொல்லலாம்.